Hi viewers, welcome to namathu illam. இன்னைக்கு நம்ம சக்தி வாய்ந்த விநாயகர் நவதானிய பரிகாரம், கடன், கஷ்டம், கிரக தோஷங்கள், காரிய தடைகள் இருபத்தி ஓரு நாளில் நீங்கும் அப்படின்னு சொல்லியிருக்கோம். இந்த பரிகாரம் வந்து ரொம்பவே சக்தி வாய்ந்த அந்த navathaniya pariharam. இதை வந்து நீங்க இருபத்தி ஓரு நாள் செஞ்சாலே போதும், நிச்சயமா எப்பேற்பட்ட அந்த ஒரு கஷ்டங்களாக இருந்தாலும் சரி, விநாயகரின் அருளால் அது காணாமல் போய்விடும். இருந்த இடம் தெரியாமல் போயிடும். ரொம்ப பிரச்சனைகளுக்கு நடுவுல வாழ்றவங்க கண்டிப்பா இதை செய்யுங்க. ஏன்னா நம்ம பிரச்சனைகளுக்கு காரணமே அந்த ஒன்பது கிரகங்கள் தான். அந்த நவ கிரகங்களால தான் நம்ம வந்து படாத பாடுபட்டுட்டு இருக்கோம். அந்த நவ கிரகங்களை வந்து குளுமைப்படுத்துவதற்கும் நவ கிரகங்களை வந்து அடக்கி ஆள்வதற்கும் உரித்தானவர் யாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா விநாயக பெருமான் தான். விநாயக பெருமானை மீறி அந்த நவ கிரகங்களால நம்மை ஒன்றுமே செய்ய முடியாது. அதனால அப்படி ஒரு பரிகாரம் தான் இன்னைக்கு நம்ம பார்க்க போறோம். அதை பத்தி பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறங்க வீவர்ஸ். வாங்க வீடியோக்குள்ள போலாம். முழு முதற் கடவுளான விநாயக பெருமானை நாம தொடர்ந்து வழிபட்டோம் அப்படின்னா நமக்கு இருக்கக்கூடிய அந்த கஷ்டங்கள், விக்னங்கள் அனைத்துமே வந்து இருந்த இடம் தெரியாமல் போயிரும். ஏன்னா விநாயக பெருமானுக்கு ஒரு தனி சக்தி வந்து இருக்கு. இந்த பரிகாரம் பார்த்தீங்கன்னா அவர் இருக்கக்கூடிய சன்னதிக்கு சென்று நம்ம செய்யக்கூடிய பரிகாரம். நம்ம வீட்டில் வச்சு செஞ்சாலே அதற்கு பலன் வந்து ரொம்ப அதிகமாக கிடைக்கும். நம்ம வந்து அதை அவர் விநாயகர் இருக்கிற இடத்துக்கே சென்று நீங்க வந்து இந்த இருபத்தி ஒரு நாள் செய்யும் பொழுது அந்த பரிகாரம் கொடுக்கக்கூடிய பலாபலன் வந்து ரொம்பவே அதிகமானது. விநாயகரின் அருள் பரிபூரணமாக உங்களுக்கு வந்து கிடைக்கும். இதை வந்து எப்படி செய்யணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு விநாயகர் கோவிலுக்கு வந்து போங்க. அதுவும் அவர் வந்து மரத்தடி விநாயகராக இருக்கணும். அது எந்த மரமாக இருந்தாலும் சரி, அந்த தல விருட்சம் வந்து அவர் அவரை வந்து வச்சிருப்பாங்க தல விருட்சத்துல. அது வன்னி மரமாக இருக்கலாம், சாதாரண ஏதாவது ஒரு மரமாக இருக்கலாம், அல்லது அரச மர விநாயகராக இருக்கலாம். எந்த மரத்தடியில அந்த விநாயகர் இருந்தாலும் அந்த மரத்தடி இருக்கக்கூடிய விநாயகர் கோவிலுக்கு நீங்க வந்து போக வேண்டும். இதை வந்து இப்ப நீங்க எப்படி செய்யணும் அப்படின்னா, இந்த இருபத்தி ஒரு நாள் கணக்கு. அதுல நீங்க இப்ப ஞாயிற்றுக்கிழமை ஆரம்பிக்கிறீங்க அப்படின்னா, ஞாயிற்றுக்கிழமை எந்த கிரகத்திற்கு உரிய நாள் அப்படின்னா சூரிய தேவனுக்கு உரிய நாள். அந்த சூரியனால பாதிக்கப்பட்டவங்க உங்க கிரகம் வந்து நீங்குவதற்கு, உங்க ஜாதகத்துல சூரியன் வந்து பலமில்லாமல் இருந்தால் நம்மளுக்கு அரசு பதவி, வேலை வாய்ப்பு, வருமானம் எதுவுமே வந்து நம்மளுக்கு வந்து கிடைக்காது. அதனால அந்த கிரக தோஷம் நீங்குவதற்கு இது வந்து உங்களுக்கு மிக உதவியாக இருக்கும். இதற்கு வந்து என்ன செய்யணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரொம்ப சிம்பிள். ஞாயிற்றுக்கிழமை நீங்க வந்து ஒரு பிடி க கோதுமை, சூரியனுக்கு உகந்த ஒரு தானியம் எது அப்படின்னா கோதுமை தான். அதை வந்து ஒரு கைப்பிடி வந்து ஒரு பாக்ஸில் போட்டு நீங்கள் விநாயகர் கோவிலுக்கு போங்க. போயிட்டு ஞாயிற்றுக்கிழமை மாலை போனாலும் சரி, காலையில் போனாலும் சரி, விநாயகருக்கு தீபம் ஏற்றி வழிபடுங்க. ஒரு தீபம் ஏற்றினாலும் சரி, ஒரு நெய் தீபமாவது ஏற்றுங்கள், அல்லது ஒரு பஞ்சுத்திரி போட்டு நல்லெண்ணெய் ஊற்றி தீபம் வந்து ஏற்றுங்கள். ஏற்றிட்டு விநாயகருக்கு முடிந்தால் அந்த அருகம்புல் இந்த மாதிரி ஏதாவது நீங்கள் வந்து வாங்கி போடலாம். எதுவுமே முடியாட்டாலும் ஒரு தீபம் மட்டும் ஏற்றிருங்க. ஏற்றிட்டு இந்த கோதுமையை உங்கள் கையில் வச்சுட்டு ஒரு பதினோரு முறை வந்து விநாயக பெருமானை வலம் வர வேண்டும். வலம் வந்து உங்களுக்கு இருக்கிற பிரச்சனையை சொல்லிட்டே வலம் வந்துட்டு அந்த கையில் இருக்கக்கூடிய கோதுமையை பதினோராவது கடைசி வலம் வரும் பொழுது அந்த மரத்தடியில் போய் நீங்கள் அடியில் போய் போட்டுருங்க. அந்த ஒரு கைப்பிடி தான், அதிகமாக போய் கொட்டக்கூடாது. ஒரு கைப்பிடியை வச்சுட்டு நீங்கள் அப்படியே வலம் வந்துட்டு அதை வந்து கடைசி சுற்று வரும் பொழுது நீங்கள் அந்த மரத்து அடியில் வந்து போட்டுருங்க. அந்த விநாயகர் அமர்ந்திருக்கக்கூடிய மரத்திற்கு அடியில். இதுதான் பரிகாரம். இதற்கு அடுத்து வந்து நீங்கள் திங்கக்கிழமை மறுபடியும் போகணும். திங்கக்கிழமை போய் நீங்கள் மறுபடியும் என்ன செய்கிறீங்கன்னா, திங்கக்கிழமை சந்திரனுக்கு உரிய நாள். சந்திரனை நீங்கள் வந்து சந்தோஷப்படுத்துனீங்கன்னா உங்கள் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய பல பிரச்சனைகளுக்கு வந்து அவர் வந்து தீர்வை கொடுப்பார். கண்டிப்பாக செல்வ செழிப்போடு உங்களை வந்து வாழ் வாழ வைப்பார். நோய் நொடிகளை நீக்குவார். தீர்க்க சுமங்கலி யோகம் கொடுப்பார். ஆயுள், நீண்ட ஆயுள் கொடுப்பார். அதனால் இந்த சந்திரனுக்கு உரிய தானியம் எது அப்படின்னு பார்த்தீங்கன்னா நெல். நெல் வந்து உங்களுக்கு கிடைக்கலன்னா நீங்கள் பச்சரிசி வந்து யூஸ் பண்ணலாம். புழுங்கல் அரிசி வந்து யூஸ் பண்ணக்கூடாது. அந்த பச்சரிசி ஒரு கைப்பிடி இதே மாதிரி நீங்கள் எடுத்துகிட்டு போய் நம்ம சொன்ன மாதிரியே பதினோரு முறை வலம் வந்து பதினோராவது சுற்று வரும் பொழுது அந்த பச்சரிசியை அந்த மரத்தடியில் போடுங்க. அடுத்தது செவ்வாய்க்கிழமை. செவ்வாய்க்குரிய தானியம் துவரம்பருப்பு. செவ்வாய் பகவான் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கடனுக்கு அதிபதி. அந்த கடன் பிரச்சனை, தீராத பண பிரச்சனை, கடன் பிரச்சனை இருக்கிறவங்க இதை நீங்கள் செய்யும் பொழுது அந்த பிரச்சனைகளும் உங்களுக்கு வந்து சரியாக போயிடும். அதனால் இதே மாதிரி அந்த செவ்வாய்க்கிழமை ஒரு கைப்பிடி துவரம்பருப்போடு போங்க. போயிட்டு அதே மாதிரி வலம் வந்துட்டு பதினோராவது சுற்றுல அந்த மரத்தடியில் அந்த துவரம் பருப்பை போட்டுருங்க. அடுத்து புதன்கிழமை புதன் பகவான், அடுத்தது ராகு கேது. இது எல்லாமே வந்து நீங்கள் அந்த புதன்கிழமை வழிபட்டாலே இப்போ அந்த தோ தோஷங்கள் யாவுமே நீங்கும். நிச்சயமாக உங்கள் கல்வி இந்த மாதிரி குழந்தைகள் நல்லா படிக்கலை அந்த மாதிரி இருந்துச்சுன்னா இந்த பரிகாரம் செய்யும் பொழுது அது நீங்கும். அந்த புதனுக்குரிய தானியம் பார்த்தீங்கன்னா பச்சை பயிறு, பாசிப்பயிறு அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த பச்சை பயிரை ஒரு கைப்பிடி எடுத்துகிட்டு போய் இதே மாதிரி வலம் வந்து அந்த கோவில் மரத்தடியில் நீங்கள் வந்து போட்டுருங்க. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா வியாழக்கிழமை. வியாழக்கிழமை எந்த தெய்வத்திற்கு உரிய நாள், எந்த கிரகத்திற்கு உரிய நாள்னு உங்களுக்கு தெரியும். அந்த குரு தட்சிணாமூர்த்தி இப்படிலாம் வந்து சொல்லுவோம் நம்ம. அந்த குருவிற்கு பார்த்தீங்கன்னா கொண்டைக்கடலை தான் அந்த சிறு தானியம். அந்த கொண்டைக்கடலையை நீங்கள் வந்து ஒரு கைப்பிடி எடுத்துகிட்டு போய் நீங்கள் இதே மாதிரி வலம் வந்து நீங்கள் போடுறதுனால அந்த உங்கள் குடும்பத்தில் தொழில் முன்னேற்றம் வந்து ஏற்படும். மேலும் உங்கள் குழந்தைகள் வந்து சிறப்பான ஒரு கல்வி வந்து கண்டிப்பாக கிடைக்கும், நல்ல வேலை வந்து கிடைக்கும். இந்த மாதிரி நிறைய வந்து விஷயங்கள் இருக்குது. இந்த வியாழக்கிழமை குரு பார்க்க கோடி நன்மை அப்படின்னு நம்ம சொல்லியிருக்கோம். அதனால் இந்த பிரச்சனை அந்த பிரச்சனைன்னு இல்லை, எல்லா பிரச்சனைகளுக்குமே இது வந்து உங்களுக்கு பலன் வந்து கொடுக்கும். அடுத்தது பார்த்தீங்கன்னா வெள்ளிக்கிழமை சுக்கிர பகவானுக்கு உரிய நாள். சுக்கிரன் யாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா சொகுசு வாழ்க்கை கொடுப்பவர். பெரிய ஆடம்பர வாழ்க்கை, ஆடம்பர பங்களா, காரு அந்த மாதிரி வாழ்கிற வாழ்க்கையை வந்து வேணும் அப்படின்னா நிச்சயமாக சுக்கிரனின் அருள் வேணும். சுக்கிரனுக்கு உகந்த தானியம் பார்த்தீங்கன்னா வெள்ளை மொச்சை. அந்த வெள்ளை மொச்சையை ஒரு கைப்பிடி எடுத்துகிட்டு போய் நீங்கள் வந்து இதே மாதிரி விநாயகர் பெருமானை வலம் வந்து அந்த பதினோராவது வலம் வரும் பொழுது அந்த மரத்தடியில் போட்டுருங்க. அடுத்ததாக சனிக்கிழமை. சனிக்கிழமை நமக்கு எல்லாருக்குமே தெரியும், நம்ம வாழ்க்கையில் படுற அந்த கஷ்டங்களுக்கு அந்த சனி பார்வை இருந்தாலும் சனி தோஷங்கள் இருந்தாலும் அதுதான் காரணமாக இருக்கும். அதனால் அந்த சனி பகவானை நம்ம மகிழ்ச்சிப்படுத்துவதற்கு விநாயகர் மூலம் அந்த பிரச்சனையை தீர்ப்பதற்கு சனிக்குரிய தானியமான அந்த கருப்பு எள்ளை எடுத்துகிட்டு போய் நீங்கள் இந்த மாதிரி விநாயகரை பதினோரு முறை வலம் வந்துட்டு அதை வந்து அந்த மரத்தடியில் போட்டுருங்க. இந்த மாதிரி நீங்கள் மூன்று வாரம் வந்து செய்யணும். இப்போ வந்து ஞாயிற்றுக்கிழமை ஆரம்பிக்கிறீங்கன்னா சனிக்கிழமை வரைக்கும் அந்த ஒரு ஒரு தானியங்கள் போடுறீங்க. அடுத்து மறுபடியும் இரண்டாவது முறை, இரண்டாவது வாரம் அந்த ஞாயிற்றுக்கிழமை மறுபடியும் இதே ஆரம்பித்து இந்த மாதிரி மூன்று வாரங்கள் நீங்கள் தொடர்ந்து செய்யுங்க. நீங்கள் நம்பவே மாட்டீங்க. நீங்கள் மூன்றாவது வாரம் செய்து முடிப்பதற்குள் உங்கள் வீட்டில் மிகப்பெரிய ஒரு மாற்றம் வந்து ஏற்படும் விநாயகரின் அருளால். அது மட்டுமல்ல, அந்த நவ கிரகங்கள் அனைத்துமே வந்து உங்கள் வாழ்க்கையில இருந்து அந்த பிரச்சனை கொடுக்கக்கூடிய கிரகங்கள் எல்லாம் நீங்கிரும். அந்த நவக்கிரகங்களால் தான் நம்ம வந்து இவ்வளோ பட படாத பாடுபட்டுட்ருக்கோம். நம்மளுக்கு வரக்கூடிய பிரச்சனைகளுக்கெல்லாம் நம்ம ஏன் போய் ஜோசியர்கிட்ட போய் ஜாதகத்தை கொடுத்து பார்க்குறோம்னா அந்தந்த கட்டத்தில் அந்த கிரகங்கள் வந்து சரியாக இருக்கான்னு பார்த்து தான் நம்மளுக்கு வந்து அவங்க வந்து ஜோசியமே சொல்லுவாங்க. அதனால் அந்த கிரகங்கள் வந்து சரியாக இருந்துச்சு, அந்த கிரகங்களால் நம்மளுக்கு எந்த பிரச்சனையும் வராது அப்படின்னா நம்ம வாழ்க்கை நிச்சயமாக சந்தோஷமாக இருக்கும். கண்டிப்பாக விநாயகர் வந்து அந்த நவ கிரகங்களையும் கட்டுப்படுத்தி உங்கள் வாழ்க்கையில் அந்த கிரகங்களால் ஏற்படக்கூடிய அந்த பிரச்சனையை போக்குவார், கடன் பிரச்சனையை போக்குவார், கஷ்டத்தை போக்குவார். மேலும் பார்த்தீங்கன்னா சுபகாரிய தடைகளை வந்து நீக்குவார், தொழிலில் முன்னேற்றத்தை கொடுப்பார். நல்லா விநாயகரை முழுமையாக நம்பி நீங்கள் வந்து இதை செஞ்சு பாருங்க. ரொம்பவே சக்தி வாய்ந்த navathaniya pariharam. இன்னொரு விஷயம், இந்த பெண்கள் வந்து சொல்வீங்க மாதவிலக்கு ஆயிடுச்சுன்னா என்ன பண்ணுறது? நீங்கள் அந்த மாதவிலக்கு முடிஞ்சதுக்கப்புறம் ஆரம்பிச்சிங்கன்னா இது வந்து கரெக்டாக உங்களுக்கு வந்து வரும். மறு மாதம் வர்றதுக்குள்ளே நீங்கள் இதை செஞ்சு முடிச்சிடலாம். நிச்சயமாக உங்களுக்கு இருநூறு மடங்கு பலன் கொடுக்கும். செஞ்சுட்டு சொல்லுங்கள் வீவர்ஸ். இது மாதிரி பல பயனுள்ள தகவல்களை தெரிந்து கொள்வதற்கு மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள்.